வாழ்க்கைனா அப்படிதான், கஷ்ட நஷ்டம் எல்லாமே நிறைஞ்சதா இருக்குன்னு ஒரு ஸ்டெடியாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரங்கிறது உங்களுடைய மன உறுதியை குலைக்கிற மாதிரி தான் பல விஷயங்கிறது நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. எப்படியோ பல விஷயங்களை நீங்கள் தொடங்கி பார்க்குறீங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, இல்லைன்னா வேறு விதமாக செஞ்சால் நல்லா இருக்குமான்னு புதுசு புதுசாக யோசிச்சு நீங்கள் செய்கிறீங்க, எல்லா விஷயத்தையும் ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே ஆரம்பத்தில் நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து நிறைய பாதிப்பு தந்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அதுவுமே கடந்த சில மாதங்களாகவே, கடந்த சில மாதம் சொல்கிறத விட கடந்த சில வருடமாகவே நீங்கள் நல்லதாக தான் நினச்சி எந்த விஷயத்தையும் செய்வீங்க. ஒரு சுயமாக தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வியாபாரம் தொடங்குறதா இருக்கட்டும், ஒரு புதுசாக ஒரு முயற்சி செய்கிறதா கூட இருக்கட்டுங்க, ஒரு நல்ல விதமாக முடிகிற மாதிரி தான் ஆரம்பிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் பாதிப்புங்கிறது உங்களுக்கு அதிகம்னு சொல்லலாங்க. பல பேர் பல பேருமே நஷ்டத்தில் தான் பெரும்பாலும் உட்காந்துருக்குறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கே நீங்கள் தொடர்ந்து காலில் சக்கரம் கட்டாத குறையாக ஓடிட்டு இருக்கிறீங்க. ஆனாலுமே நல்ல நிலைமைக்கு வந்த பாடு இல்லை. நீங்கள் மாட்டிருக்கிற பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியாத சூழ்நிலை தான் பெரும்பாலும் தவிக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க. சொந்த வீட்டிலேயே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இல்லாத சூழ்நிலை, வெளியிடங்களையும் அப்படிதான். நீங்கள் எதை சொன்னாலும் அது காது கொடுத்து கேட்க கூட வெளியாட்களாக இருக்கட்டும், இந்த உறவினர் வகையாக இருக்கட்டும், கே கேட்க கூட ஆள் இல்லாத சூழ்நிலை இருக்கிறீங்க. மனசில் அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய பாரமாக இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நீ வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமைவாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக வந்துட்டு வருது. அதுவும் இந்த காலங்களில் பொறுத்த வரைக்கும் நம்பிக்கைங்கிறது இல்லை மீனராசி என்பவர்களுக்கு. நமக்கு நல்ல காலம் இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு சந்தேகத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி பார்க்குறப்ப நீ வரக்கூடிய நாட்களில் ரெண்டு முக்கியமான கிரக சேர்க்கை உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுதாங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பல விஷயம் நடந்தாலுமே ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அப்படி பார்க்குறப்ப எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை நீங்கள் முதன்முறையாக பார்க்கக்கூடியவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலகட்டங்களில் மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கை அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, வீட்டை வேறு இடத்துல மாற்றணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பாதியிலே நின்று இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் இந்த நேரம் மறுபடியும் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விரைய செலவு நிறைய செஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை இதுக்கு முன்னாடி இருந்திருக்குங்க. எதுக்கு தான் செலவு வருதுன்னே தெரியாது, செலவு மேலே செலவுங்கிறது இருந்திருக்கும். நீங்கள் கடுமையாக முயற்சி செஞ்சு ஒரு குடும்பம் நடத்தியாகணுங்கிறதுக்காக கடுமையாக முயற்சி செஞ்சு வருமானத்தை நீங்கள் ஈட்டிட்டு வந்தாலுமே அது வேறு வகையில் செலவாயிட்டுருந்தே இருந்திருக்கும். கையில் காசு பணங்கிறது தங்காத சூழ்நிலை தான். ஆனால் இந்த வார காலகட்டங்களில் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. என்ன ஒன்று மனசில் கொஞ்சம் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த வேலை எடுத்துக்கிட்டாலுமே தடுமாற்றம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. சொத்து வகையில் எடுத்துக்கிட்டால் ஏற்கனவே பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் இந்த பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெருசான பாதிப்புங்கிறது இல்லை. தெய்வ அருள்ங்கிறது கூடவே நிற்குது. இயல்பாகவே தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். தெய்வத்து மேலே அளவில்லாத நம்பிக்கை, எதுவாக இருந்தாலும் நான் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு செயல்படக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரங்க தாங்க. தெய்வம் விட்ட வழின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் தெய்வ அருள் உங்களுக்கு இந்த நேரம் இருக்குதுங்க. எந்த காலத்துக்குமே தெய்வ அருள் உண்டு தான். ஆனால் இந்த நேரத்தில் கூடவே இருந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் எந்த பாதிப்பு இருந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெய்வ அருள் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. அதனால பயப்பட வேண்டாம். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம் தான். வேலையிலுமே சிறப்பாக இருக்குது. தன வரவு உங்களால் இந்த நேரம் கொண்டு வர முடியும். கடன் சுமையை குறைக்கவும் நீங்கள் இந்த நேரம் வழி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல்நலத்தில் தொந்தரவுங்கிறது நிறைய பேத்துக்கு இருந்திருக்கும். நிறைய வைத்தியம் செஞ்சு பார்த்துருப்பீங்க, மாற்று மருத்துவத்தை எல்லாமே நாடி இருப்பீங்க, சீராக இருந்திருக்காது. இந்த நேரம் உங்களுக்கு மாற்று மருத்துவத்தின் மூலமாக உங்கள் உடல்நலம் சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நம்பிக்கையை மட்டும் நீங்கள் கைவிடாமல் இருந்துட்டா போதும். தொடர்ந்து உங்களுக்கு தனவரவாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில இருக்கட்டும், இந்த தொல்லைங்கிறது இல்லை. இந்த வார காலகட்டங்களில் சிறப்பாக தான் இருக்குது. எதை செஞ்சாலும் யோசிச்சு செஞ்சால் போதும். கொஞ்சம் பொறுமை நிதானம் தேவைப்படும். ஒரு காரை எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் உடனடியாக டக்குன்னு முடியாது, கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். ஆனாலுமே மற்றவங்களை விட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. அதே மாதிரி தனிப்பட்ட விஷயத்துல யாருடைய தனிப்பட்ட விஷயத்தை இந்த நேரம் தலையிட்டுறாதீங்க. ஏற்கனவே உங்கள் மேலே எப்போதான் வீண் பழி சுமத்தலான்னு காத்திருக்கக்கூடியவங்க உங்களை சுற்றி நிறைய பேர் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அதனால மற்றவங்க கிட்ட பொறுத்த வரைக்குமே மற்றவங்க விவகாரத்தில் தலையிடாதீங்க. உங்கள் விவகாரத்துலேயும் மற்றவங்களை தலையிட அனுமதிக்காதீங்க. இதை செஞ்சுட்டாலே போதும், சிறப்பாக இருக்குது. ராசிநாதன் கேந்திரத்தில் வலுவாக இருக்கிறாரு. அவருடைய ஸ்தானம் பலம் எப்படி இருந்தாலுமே பார்வை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. வேலை தேடக்கூடியவங்களா இருக்கிறீங்கன்னா நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வேலையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மறைமுகமாக உங்க உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க ஆதரவு தருவாங்க. அதிகாரிகளாக இருக்கட்டும், முதலாளிகளாக இருக்கட்டும், அவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க மூலமாக புதுசாக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் உண்டாகும். தசாபுத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்கள் செய்கிற வேலை நிரந்தரமாகும். இல்லைன்னா பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேரை பொறுத்த வரைக்குமே வேறவங்ககிட்ட வேலை செஞ்சுருப்பாங்க. ஆனால் சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே நீ வரக்கூடிய நாட்களில் சொந்த தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அனுபவப்பட்ட விஷயத்துல தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதுக்கான உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஐந்தில் அமர்ந்து சுக்கிரன் ராசியை பார்க்கறது பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தொழில் வணிகத்தில் நல்ல லாபத்தை கொண்டு வர முடியும். ஆறுல ஆட்சி பெற்று சூரியன் இருக்கிறாங்க. அரசாங்க வகையில் நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலுமே சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. என்ன ஒன்று, சனி ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. கொஞ்சம் செலவுங்கிறது நேரம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். வருமானத்தை நீங்கள் கொண்டு வந்தாலுமே செலவு கொஞ்சம் இருக்குங்க. குடும்ப உறவு வகையில் இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த நேரம் நீங்கள் என்ன சொன்னாலும் எதை செஞ்சாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்கள் மேலே வீண்பழி சுமத்தை தான் காத்திருக்கிறாங்க. அதனால ஓரடி சொந்த பந்த வகையில் கொஞ்சம் விலகி இருக்க பாருங்க. குடும்ப உறவு வகையிலுமே இந்த நேரம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்குங்க. இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பத்திரப்பதிவு சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இந்த நேரம் மீன ராசி அன்புகளை கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் திட்டங்கள் சரியாக செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு சாதகம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கு செவ்வாயோட சமசப்தம பார்வை அமைஞ்சிருக்குது. சில சாதகமான பலனும் உங்களுக்கு உண்டு. தொழிலில் நல்ல பலன் தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணைக்குமே இந்த நேரம் வேலை ரீதியாக நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நிறைய பேர் மீன ராசி அன்புகள் நீங்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுடைய பெண்ணாக இருக்கட்டும், உங்களுடைய மகனாக கூட இருக்கட்டும், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே, அதாவது இந்த சம்பந்தி வகையில் நிறைய பேர் கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருக்கக்கூடியவங்களாம இருந்திருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே தம்பதிகள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களாம இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விட்டு பிடிக்கணும், அவ்வளவுதான். ஈகோ பார்க்காம இருந்துட்டாலே சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் பத்திரப்பதிவு செய்கிறீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. ஆசைப்பட்ட வாகனத்தை நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டை புதுப்பிக்கணும், வீட்டை எதை ஒரு சின்ன ஒரு மராமத்து வேலையாவது வீட்டில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனக்கசப்பு இருக்குங்க. சகோதரர்களாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அவங்க வழியில் அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கட்டும், இந்த பேச்சுவார்த்தையிலையாக இருக்கட்டும், கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கக்கூடிய வாரமாக இருக்குது. அதனால அந்த விஷயத்துலையும் கவனம் கொடுக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் ஆலயத்துக்கு நீங்கள் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி அன்புகள் உங்கள் குலதெய்வ அனுகிரகம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரம் மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிருக்கிறதால குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறத மறந்துடாதீங்க. குலதெய்வ கோவிலுக்குமே தொடர்ந்து நீங்கள் இந்த நேரம் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்குமே உண்டாகக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மீன ராசி அன்புகள் இந்த விஷயத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் பற்றாக்குறைங்கிறது பெருசாக இல்லை. ஆனால் வருமானம் உண்டு. வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் செலவு காத்திருக்கோம். உங்களுக்கே இந்த நேரம் பணம் பற்றாக்குறை இருக்கிறப்ப நீங்கள் மற்றவங்களுக்காக பொறுப்பு சொல்லி ஒரு பணமோ ஒரு தொகையோ நீங்கள் வாங்கி கொடுக்குறது வேண்டாம். அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில காரியம் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் உழைப்புக்கேற்ற பலன்கிறது கிடைக்காது. அதுக்காக மனசு உடைஞ்சு போயிடக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் முயற்சி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். எதையும் யோசிச்சு செய்யணுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை நீக்க பாருங்க. நீங்களுமே மனசுல இருக்கக்கூடிய பயத்தை நீக்கணும். பெரும்பாலும் எது வந்தாலும் ஒரு மாற்று விஷயத்தை வச்சிருப்பாங்க மீனராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே. ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு மாற்று வழி வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மனசுல பயங்கிறது இருக்குது, தடுமாற்றங்கிறது இருக்குது. ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளார அது படாத பாடு படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. அதனால இந்த காலகட்டங்களில் முடிவெடுக்க கொஞ்சம் சிரமமாக இருந்தால் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுடைய ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. வாழ்க்கை துணையோட ஆலோசனை பெற முயற்சி செய்யறது நல்லது.
நீங்களாவே குழப்பமான மனநிலையில எதுவும் செய்யாமல் இருந்துட்டாலும் போதும், இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அடுத்தடுத்து நீங்கள் தடையை பார்க்காம செயல்பட்டீங்கன்னா முன்னேற்ற பாதங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டாகும். தாய் தந்தை வழியிலுமே ஆதரவு சிறப்பாக இருக்குது. தந்தை வழியில ஏற்பட்ட இந்த விரிசல் எல்லாமே நீங்குங்க. பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட விஷயம் கூட சாதகம் முடியக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. கொஞ்சம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த நேரம் சுப செய்திங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய வாய்ப்புங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியாக அடுத்து நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ராசநாதன் குருவோட பார்வை இருக்கிறதால உங்கள் நிலையில சிறப்பான நேரம் தாங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வேலையிலையுமே நல்ல மாற்றம் தான், எந்த பிரச்சனையும் இல்லை. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் எதிர்பார்க்குற இடத்துல வேலை கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே சிறப்பு தான். செலவு கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். வருமானம் கொண்டு வந்தால் கொஞ்சம் வேற வகையில் செலவு இருக்கும். அதை மட்டும் நீங்கள் திட்டமிட்டுக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கேதுவோட நிலையால் உடலில் எந்த பாதிப்புமே இல்லை. உங்களுக்கு எந்த இடத்துலையும் சிறப்பு தாங்க. எங்கே போனாலும் நீங்கள் எடுக்கிற முடிவில் எதிர்ப்புங்கிறது இருக்காது, சாதகமாக முடியும். குருவோட பார்வை இருக்கிறதால தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. உங்களால் ஓரளவு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பண வருமானத்தை கொண்டு வர முடியும். ஆனால் இந்த வாரத்தில் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் நினைச்சதை சாதிக்கலாங்க. அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. நெருக்கடிங்கிறது பெருசா இல்லை. குருவோட பார்வை கூட இருக்கிறதால தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது, செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. எந்த வேலை செஞ்சாலும் கவனம் கொடுக்கணும். நீங்கள் சனிக்கிழமை நாட்களை மட்டும் செய்கிற வேலையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. பெரும்பாலும் இந்த நேரம் உங்களுக்கு எதிரி தொல்லை தான் அதிகம். மறைமுகமான எதிரிகள்ங்கிறது உருவாகுவாங்க. அதனால நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு, சக்தி வாய்ந்த பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்க பாருங்க. குலதெய்வ வழிபாட்டு கூடவே இந்த பிரத்யங்கரா தேவி, வாராகி மாதிரி சக்தி நிறைந்த பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை தரும்.